ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நீதிமன்றத்தில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கோர்ட்டில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு சம்பளம்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 56,100லேருந்து 2,05,700 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். OMR ஷீட்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டுனா 29 ஜூலை வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பாருங்கள் இப்போ புதுசாக வந்து இந்த Notification வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 29 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைனில் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்டர்பிரேட்டர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதோட சேலரி வந்து பாருங்கள் பே லெவல் 22 படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். 56,100லேருந்து 2,05,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். வேக்கன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட்டுன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் அதர்ஸ் கேட்டகரி you are கேட்டகரியாக இருக்கிறீங்கன்னா 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் SC, ST, SCA, MBC, DC, BC, BCM இவங்க எல்லாருமே வந்து 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இன்டர்பிரேட்டர் கேட்டகரியில் வந்து பாருங்கள் தமிழ் அண்ட் தெலுங்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு டிகிரி தான் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து இந்த பேட்டர்ன் படி நீங்கள் பண்ணியிருக்கணும். 10th முடிச்சு 12th முடிச்சு 3 இயர்ஸ் வந்து நீங்கள் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிகிரியில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து நீங்கள் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும், நல்லா எழுத படிக்க பேச வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி தான் வந்து பாருங்கள், இன்டர்பிரேட்டில் வந்து ஹிந்தி கேட்டகரினா நீங்கள் எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஹிந்தி வந்து உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தோன்னா மேலே இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு போஸ்டிங்கே வந்து பார்த்தோன்னா தமிழ் கேட்டிருக்காங்க. நம்ம தமிழ் இதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் கன்னடா, மலையாளம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஒர்க்கே வந்து பார்த்தோன்னா ஸோ கோர்ட்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து உங்களுக்கு வேறு லாங்குவேஜ்லேருந்து வந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி தான் வந்து பாருங்கள் மேலே வந்து நமக்கு வந்து தமிழ் தெலுங்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் டெஸ்டிடியூதோ, பிடபிள்டி இவங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. BC, BCM, MBC, DC, others, UR இவங்க எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் வந்து ஃபீஸு. ஸோ அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம். அது வந்து OMR மெத்தட்லேயே நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வைவா வைஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு 2 பார்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க, பார்ட் ஏ, பார்ட் பி. அதுக்கான பேட்டர்னுமே வந்து இங்கே இருக்குது பாருங்கள். 100 கொஷின்ஸ் 100 மார்க் வந்து இருக்கும். 120 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது. 2 ஹவர்ஸ் எக்ஸாம் இருக்கும். சிலபஸ்மே வந்து பாருங்கள் அதுக்கான சிலபஸ்மே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். அதுவுமே வந்து பார்த்தோன்னா பார்ட் ஏ பார்ட் பி வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து வைவா வைஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வைவா வைஸ்க்கு வந்து பாருங்கள் 25 மார்க் வந்து இருக்கும். அதில் நீங்கள் 10 மார்க் எடுத்தால் குவாலிஃபை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பார்த்தோன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே தான் உங்களுக்கான சென்டர் வந்து இருக்கும். உங்களுக்கு வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து பார்த்தோன்னா சென்னையில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தட்லேயே வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்படி தான் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து நீங்கள் யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தோன்னா மெரிட் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணுவாங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் உங்களுக்கு சென்னையில் தான் வந்து உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும். இந்த Notification, இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.